உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களை நாங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் இன்றைய நாளில் உங்களுக்காய் ஒரு தெய்வ வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதினேழாவது வசனம். அந்நாளிலே அவர்கள் எங்கள் தேவன் எங்கள் நடுவே இராததினாலே அல்லவா இந்த தீங்குகள் எங்களை தொடர்ந்தது என்பார்கள். அந்நாளிலே அவர்கள் எங்கள் தேவன் எங்கள் நடுவிலே இராததினால் அல்லவா இந்த தீங்குகள் எல்லாம் எங்களை தொடர்ந்து பிடித்தது என்று சொல்லுவார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. தேவன் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே கூட இருந்தால் தீங்குகள் அவனை தொடுவதில்லை. வேதம் சொல்லுகிறது, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப தீங்கு உங்களோட வாழ்க்கையில வருவதும் தீங்கை நீங்க காண்பதற்கும் காரணம் இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாததே பிரதான காரணம். இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தால் இனி தீங்கை நீங்க காண மாட்டீங்க என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாததுனால நீங்க திரும்புற பக்கமெல்லாம் தீங்கா இருக்கிறது. யாபேஸ் என்று ஒரு மனிதன் இருந்தான். அந்த யாபேஸ் ஒரு ஜெபம் பண்ணினார் ஆண்டவரிடம் வந்து, ஆண்டவரை தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு காத்தருளும் என்ற அர்த்தத்தில் ஒரு ஜெபம். தீங்கு மனிதனை துக்கப்படுத்தும், தீங்கு மனிதனை வேதனைப்படுத்தும், தீங்கு மனிதனை உடைத்தெடுக்கும், தீங்கு மனிதனுக்கு சொல்ல முடியாத இழப்புகளையும் வேதனைகளையும் உண்டாக்கக்கூடியது. அந்த தீங்கில இருந்து என்னை விடுதலையாக்க வேணும், தீங்கின் மூலமாய் எனக்கு துக்கங்கள் வரக்கூடாது என்று சொல்லி அந்த மனிதன் ஆண்டவரிடம் விண்ணப்பித்தான். அப்பொழுது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அவனுடைய தீங்கு அவனை துக்கப்படுத்தாதபடி அவனை ஆசீர்வதித்து இனி தீங்கை காணாதவனாய் அவரை ஆண்டவர் மாற்றினார். அதே போல பிரியமானவர்கள், உங்களோட வாழ்க்கையில எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, எந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை. ஒரு பிரச்சனை முடியுதுண்டா இன்னொரு பிரச்சனை ரெடியா இருக்கிறது. இந்த பிரச்சனை முடிஞ்சது எல்லாம் நிம்மதி எனக்குள்ள இன்னும் ரெண்டு பிரச்சனை கூட வருகிறது, ரெண்டு தீங்கு கூட வருகிறது. கணவனால் ஒரு தீங்கு வருகிறது, மனைவியால் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றாரால வருகிறது, பிள்ளைகளால் வருகிறது, நண்பர்களால் வருகிறது, உறவினர்களால் வருகிறது, வேலை செய்கிற இடத்துல வருகிறது, வெளியில சமுதாயத்தால வருகிறது. இப்படி மாறி மாறி தீங்கு உங்களை துக்கப்படுத்தலாம், தீங்கு உங்களை வேதனைப்படுத்தலாம். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவிலே இராதபடியினாலே தீங்கு எங்களை தொடர்ந்து வருகிறது, தொடர்ந்து பிடிக்கிறது. அப்ப தேவன் உங்கள் நடுவில் இருந்தால், இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில நடுவில் இருந்தால் தீங்கை நீங்க காணப்போவதும் இல்லை, தீங்கு உங்களை துக்கப்படுத்த போவதும் இல்லை, தீங்கு உங்களை தொடர்ந்து வரப்போவதும் இல்லை. ஆகவே இதுவரை உங்களோட வாழ்க்கையில தீங்கு தொடர்ந்து வந்தது. காரணம், இயேசு உங்களோட வாழ்க்கை நடுவில் இல்லை. ஆதலால் இன்றைய நாளில் இந்த இயேசுவை குறித்து நான் உங்களுக்கு சில வார்த்தைகள் சொல்லுகிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதத்திலே யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை ஒரே மடியில இருந்த, அவருடைய பிதாவுடைய மடியில இருந்த ஒரே பேரான அந்த குமாரனை உங்களுக்காகவும் எனக்காகவும் அன்பு கூர்ந்து கொடுத்திருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏ யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தீங்கை காண மாட்டார்கள். தீங்கு அவர்களை தொடர்ந்து பிடிப்பதில்லை. ஏனென்றால் அந்த இயேசு அவர்களுடைய வாழ்க்கையிலே நடுவிலே அவர்களோடு காணப்படுவார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் இந்த வசனத்திலே. ஆகவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு காரியத்தை சிந்தியுங்கள். இந்த இயேசு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்திலே வந்தவர். உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் பிரச்சனைகளையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்று அவர் சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இந்த உலகத்தில் அநேகர் சொல்லலாம், நான் நாளைக்கு மரித்து விடுவேன், அடுத்த வாரம் மரித்து விடுவேன் என்று. டாக்டர் கூட சொல்லலாம், இன்னும் பத்து நாளில் நீங்கள் மரித்து விடலாம், உங்களோட வியாதி அவ்வளவு தூரம் அது குணப்படுத்த முடியாத அளவுக்கு மாறிவிட்டது என்று அவர் சொல்லலாம். ஆனால் நான் மரிப்பேன் என்றும் மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து வருவேன் என்றும் இந்த பூமியில சொல்லத்தக்க மனிதன் யார்? யாரால் கூடும்? எந்த எந்த புத்திஜீவியால், எந்த விஞ்ஞானியால, எந்த ஆன்மீகவாதிகளால சொல்ல முடியும்? ஆனால் இயேசுவால் சொல்ல முடிந்தது. ஏனென்றால் அவர் மரணத்தை ஜெயிக்கக்கூடிய சர்வ வல்லமுள்ள தேவன். இதனால தான் இயேசு தேவன் உடைய குமாரன் என்று பலமாய் நிரூபிக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. உலக சரித்திரத்தை பாருங்கள், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்து பின் என்று ரெண்டாய் பிரிக்கப்பட்டது. காரணம் என்ன? இயேசுவினுடைய பலமான உயிர்த்தெழுதல் அப்படி செய்தது. ஆகவே அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில இந்த இயேசு இருந்தா இனி தீங்கை காணவும் மாட்டீங்க, தீங்கு உங்களோட வாழ்க்கையில பின்தொடரவும் மாட்டாது. இவைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் இன்றைய நாளில் நீங்க ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். உங்கள் பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தன் சரீரத்தில் ஏற்று உங்களுக்காய் மரித்த இயேசு உங்களை நேசிக்கிறார் என்கிற இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. இன்றைய நாள்ல அவரை நீங்க உங்களுடைய சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டால் அவர் உங்கள் நடுவில் இருப்பார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீங்கையும் இனி ஒருபோதும் திரும்பி வராதபடி, உங்களை தொடாதபடி அவர் அவைகளை விரட்டி அடித்து விடுவார். இயேசுவை கண்டால் தீங்குகள் சொல்லாம கொள்ளாம ஓடி ஒளித்து விடும், மறைந்து விடும். அவைகள் திரும்பி வருவதில்லை. இயேசுவை கண்டால் தீங்குகள் ஓடிவிடும், உங்களை பின்தொடராது. ஆகவே இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா தீங்கிலிருந்து நீங்க விடுதலை ஆவீங்க, தீங்குல இருந்து நீங்க காப்பாற்றப்படுவீங்க, தீங்குகள்ல இருந்து மீட்டெடுக்கப்படுவீங்க. இயேசு உங்களுடைய தீங்குகளுக்காய் உங்களை மீட்டெடுக்க விரும்புகிறார். இந்த தீங்குகள்ல இருந்து உங்களை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று விரும்பி ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய ஆணிகள் பாய்ந்த உங்களுக்காய் சிலுவையில் ஆணிகள் அடிக்கப்பட்ட அவருடைய கரத்தை நீட்டுகிறார். உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்க தீங்குல உங்களை தீங்கு விழுத்தி விட்டது, தீங்கு உங்களை வருத்தி எடுக்கிறது, தீங்கு உங்களை நொறுக்கி விட்டது, தீங்கு உங்களை துக்கப்படுத்தி விட்டது, இனி என்ன செய்வதென்று உங்களுக்கு தெரியாம இருக்கிறது அல்லவா? என்னிடத்தில் வாருங்கள். இந்த தீங்கு உங்களை இனி ஒருபோதும் பின்தொடராதபடி நான் அதிலிருந்து உங்களை பாதுகாக்கிற தேவன் நான் தான் தேவன், என்னை அன்றி வேறொரு தெய்வமும் இல்லை என்று இயேசு சொன்னார் இல்லையா வேதத்திலே. ஆகவே இந்த இயேசுவை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த உலகத்தில் எந்த மனுஷனை நேசிக்கிற நேசத்துக்கு ஒப்பான நேசத்தை இயேசு செலுத்துவதில்லை. இயேசுடைய நேசம் தன்னுடைய ஜீவனையை உங்களுக்காய் கொடுத்த அன்பு. அந்த அன்பினால் அவர் நேசிக்கிறார். இந்த பூமியிலே ஒரு மனிதன், ஒரு சிநேகிதன் தன் சிநேகிதனுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறதை பார்க்கிலும் பெரிதான் அன்பு இந்த உலகத்திலே இல்லை என்று இயேசு சொன்னார். ஆகவே அந்த பெரிதான் அன்பை இந்த உலகத்துக்கு காண்பித்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்ததினாலே அன்பு உலகத்துல உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில இருக்கிற துன்பத்துக்கு, அதாவது தீங்குக்கு, உங்களோட துக்கங்களுக்கு ஒரு முடிவு இன்றைய நாள்ல உண்டு. நீங்க தான் அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் இராமல் போனதினாலே தீங்கு எங்களை தொடர்ந்து வந்ததென்று அந்த மக்கள் சொன்னார்கள். ஆகவே உங்களோட வாழ்க்கையில இந்த தீங்கு தொடர்ந்து வந்து உங்களோட வாழ்க்கையை அழித்து விடாதபடி, நிர்மூலமாக்கி விடாதபடி இயேசு உங்களை நேசிக்கிறது நிமித்தம் இந்த தீங்கிலிருந்து உங்களை மீட்டெடுக்கும்படியாய் தன்னுடைய அன்பு கரத்தை நீட்டுகிறார், தன்னுடைய வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். நீங்கள் இந்த இயேசுவை விசுவாசியுங்கள். உங்கள் நடுவிலே அந்த தெய்வம் வந்து வாசம் பண்ணும்படி கேளுங்கள். அவர் வருவார், உங்களுடைய இருதயத்துக்குள்ளே வீற்றிருப்பார், தீங்குகள் எல்லாவற்றையும் துரத்தி விடுவார். சந்தோஷமா இருப்பீங்க. ஆமென். இப்பொழுது நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். முதல் நீங்க என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். அதன் பிற்பாடு உங்களுக்காக நான் ஜெபிப்பேன்.
மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும். ஆண்டவரே, என்னை இதுவரையும் தீங்குகள் பின்தொடர்ந்து வருகிறது. அத்தனை தீங்குகளையும் இயேசுவை என்னை விட்டு நிறுத்திவிடுங்க. என் வாழ்க்கையில என்னோடு கூட எங்கள் தேவனாகிய கர்த்தராக நீர் எங்களோடு எங்கள் வாழ்க்கையின் நடுவில் இருந்து தீங்குகள் எங்களை துக்கப்படுத்தாதபடி எங்களை காத்து கொள்ளும் ஆண்டவரே. எங்களை நித்திய ஜீவனை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். அன்புள்ள தேவனே, உம்முடைய பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவங்களோட வாழ்க்கையில இயேசுவை நீங்க பிரவேசித்ததற்காய் நன்றி. அவளை இதுவரை பின்தொடர்ந்து வந்த எல்லா தீங்குகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நிறுத்தப்படும்படியாய் நிற்கும்படி கட்டளை கொடுக்கிறேன். அந்த தீங்குகள் ஒவ்வொன்றும் திரும்பி பார்க்காமல் ஓட வேண்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். தேவனுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்தருளும், சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் ஆறுதலையும் கொடுத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உங்கள் வாழ்க்கையில் இன்றைய நாளில் நடுவிலே வந்துவிட்டபடியினாலே உங்களோட வாழ்க்கையில இதுவரையும் பின்தொடர்ந்த தீங்குகள் எல்லாம் உங்களை விட்டு ஓடிவிட்டது. ஆதலால் இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமேன்.